Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன கான்செப்ட் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆகாஷ் அனு இவங்களோட காதல் விஷயம் தாங்க பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அணுவுக்கு ஆகாஷ் மேலே காதல் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ ராகவ் அபியை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உன் அக்காவுக்கு என் தம்பி மேலே காதல் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி பிரச்சனைலாம் நடக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அனு வந்து காதலை ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம அபியும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே உங்களுக்கு வந்து குட்டி பாஸ் மேலே காதல் இருக்காக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாங்க. ஆனால் அனு இருந்துக்கிட்டு தன் மனசில் இருக்கிற காதலை மறைச்சிக்கிட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ மீண்டும் அபி வந்து ராகவை மீட் பண்ணுறதுக்காக வராங்க. ஸோ வேணும்னே ராகவை வெயிட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி வேணும்னே தள்ளி நின்று ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் ராகவை வெயிட் பண்ண வச்சு திருப்பி வேணும்னே வந்து இந்த மாதிரி என் அக்காவுக்கெல்லாம் உங்கள் மேலே உங்கள் தம்பி மேலே காதல்லாம் இல்லை, நான் ஓப்பனாகவே கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உன்னை யார் கேட்க சொன்னா, நான் வந்து உன்னைய கண்காணிக்க தானே சொன்னேன். இப்படி நீ ஓப்பனாக கேட்டால் அவங்க எப்படி சொல்லுவாங்க? இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்கா எப்படி ஓப்பனாக நான் விரும்புகிறேன்னு சொல்லுவாங்க? இன்னும் ஒரு நாள் டைம் இருக்குல்ல, அந்த ஒரு நாளில் நீ என்ன வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க. ஸோ இங்கே ராகவும் ஆகாஷும் பேசிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா முரளி ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. ஆகாஷ் வந்து ஏதோ ஒரு பிளான் போடுறாப்புல, நாளைக்கு பாரு, நாளைக்கு ஈவினிங்குள்ளே என் காதலை அணுவை ஏற்றுக்க வைக்கிறேன் அப்படின்னு ஒரு சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முரளி ஒட்டு கேட்டுட்டு இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்களாட்டுக்கு, ஏதாச்சும் நாம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அங்கே அபி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் என் ஃப்ரெண்டு மூலியமாக விசாரித்தேன், அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா சரியான குடும்பமே இல்லை, திமிரு பிடிச்ச குடும்பம், அங்கே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பாக சொல்லி வைக்கிறாங்க இந்த நம்ம ஹீரோவோட குடும்பத்தை இந்த முரளி. ஸோ இது எல்லாமே எப்போ உண்மை தெரிய வரப்போகுதுன்னு தெரியல, அது கொஞ்ச நாள் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நான் கார்லாம் வேணும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் பேசிக்கிட்டாங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அனு ஆகாஷ் லவ் மேட்ரை பேசுகிறப்ப நம்ம அபி இருந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் காதலை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோவுக்கு பயங்கரமாக கோபம் வரும். ஏன்னா நம்ம ஹீரோ வந்து ஆல்ரெடி ஒரு லவ் ஃபெயிலியரில் தானே இருந்திருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக் வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக் வரும், பெருசாக வருமா சின்னதாக வருமா அப்படிங்கிறதான் இப்போ கணக்கு. ஸோ இப்போ நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஒழுங்காக அனு ஆகாசம் மட்டும் பேசுவோம், நம்ம காதல் விஷயத்தை பற்றிலாம் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதெல்லாமே இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக போணுச்சுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன தான் நடக்குதுன்னு. நன்றி.